அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று இருபத்தி நாலாவது நாள் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சண்டே. சண்டேயோட சன்னி டேயாக இருக்கும் போல இருக்கு இன்னைக்கு. சூரியன் உதித்து கொண்டிருக்கிறார். மேலே ஒரு ஏரோப்ளேன் போயிட்டுருக்கு, அது தெரியுமான்னு தெரில. அது பார்த்திங்கன்னா அப்படியே கோடு தெரியும். அற்புதமான இந்த காலை பொழுதில் ரொம்ப ரம்யமாக இருக்குது. மேகமூட்டங்கள் எதுவுமே இல்லை. அண்ணாமலையார் தெளிவாக நன்றாக தெரிகிறார். சூரியன் உதித்து கொண்டிருக்கிறார். என்ன என்ன விதமான வாழ்நிலையாக இருந்தால் கூட இந்த சூரியன் அதோட நேரத்தை விடுறதில்லை. அந்த நேரத்தில் கரெக்டாக வந்துடுது. யாருக்காக வருது? நமக்காக தான் வருது. இந்த பிரபஞ்சத்துக்கு உயிரோட்டக்கூடிய இந்த சன் என்னக்கூடிய சந்திரன் சந்திரன் சூரியன் வந்து நமக்காக தான் லைட் கொடுக்க வர்றார், நமக்காக தான் உயிரோட்டம் கொடுக்க வர்றார் இல்லையா? ஒரு ஒரு நிமிடம் ஒரு நேரமாவது டிலே பண்ணுறாருன்னா இல்லை, ஒரு நாளாவது இன்னைக்கு பேசாமல் இருப்போம் அப்படின்னு இருக்காரா? இல்லை. அவருடைய கடமையை செவ்வன செஞ்சு கொண்டே இருக்கிறார். கரெக்டாக வர்றது, கரெக்டாக நம்மளுடைய அந்த நாளை துவக்கி வைக்கிறது அவர்தான். அப்போது இறைவனோட படைப்பில் எல்லாமே அந்தந்த நேரத்தில் கரெக்டாக தான் நடக்குது. எப்போ ஒரு விதை வந்து முளைக்க ஆரம்பிக்கணும், எப்போ அது மரமாகணும், எப்போ அது காய்க்க ஆரம்பிக்கிறது, எப்போ அதை பழுத்து கீழே விழணும், எல்லாமே பிரபஞ்ச விதிப்படி தான் நடக்குது. மனிதன் மாத்திரம்தான் செல்ல பிள்ளை மாதிரி இஷ்டத்துக்கு அவன் என்ன வேணால் பண்ணலாம், எப்போ வேணால் தூங்கலாம், எப்போ வேணால் எந்திக்கலாம், எப்போ வேணால் எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் எப்போ நம்ம அந்த பிரபஞ்சத்தின் விதிப்படி நம்மளும் அதே மாதிரி நடக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு கஷ்டங்கள் அப்படிலாம் தெரியறதில்லை நமக்கு. எப்படி அது விதிப்படி நம்ம வாழ்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுற்றி வாட்ச் பண்ணணும். நம்ம இயற்கையை வாட்ச் பண்ணுங்க. ஒரு மரமாக இருந்தால் கூட அது என்ன பண்ணுது? அதோடைய வேலையை அது பார்க்குது. அதோடைய வேலை அந்த இடத்துல இருக்கிறது, காய்க்கிறது, பழுக்கிறது, அவ்வளோதான். அது வேலையை அது பார்க்குது. நம்மளும் நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது இல்லையா? அடுத்த வேலையை நம்ம போய் யோசிக்கிறதுனால தான் நமக்கு ப பாதி கஷ்டங்கள் வர்றதுக்கு காரணமே அடுத்தவனை பார்க்குறது தான். கம்பேர் பண்ணுறது, கண்டம் பண்ணுறது.
கம்ப்ளைண்ட் பண்ணுறது. இந்த மூணு சி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு சியை பண்ணுறதுனால தான் நமக்கு வாழ்க்கையில் துக்கங்களே வருது. எதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணணும், எதுக்காக கண்டம் பண்ணணும் சொல்லுங்கள்? தேவையே இல்லை. இப்போது அண்ணாமலையார் அப்படின்னு வந்துட்டோன்னா இங்கே வரும்பொழுதும் பார்த்திங்கன்னா மக்கள் நிறைய பேர் ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ நேற்று எனக்கு சொன்ன ஒருத்தர் வந்து ஒரு தகவல் சொன்னார். இடையில ரொம்ப கூட்டம் வந்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து அந்த கூட்டம் அப்படியே ஃபில்டர் ஆகி இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னார். அப்போது கூட்டம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள இந்த திருவண்ணாமலையில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அவங்கவுங்க வீடுங்களை கூட ஹோட்டல் மாதிரி மாற்றி வாடகை கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் அவ்வளோ போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து இந்த லாட்ஜஸ் மாதிரி தங்குற இடங்கள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எந்த எந்த நம்பிக்கையில் இப்படி கட்டிகிட்டு இருக்காங்க? இப்போவே கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்ட்டு ஒரு பொது பொதுஜனம் சொல்கிறாரு, அவர் வாட்ச் பண்ணதில் சொல்கிறாரு, இந்த மாதிரி நிறைய கூட்டம் வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிருக்கு அப்படின்னு. நாளைக்கு இன்னும் குறைஞ்சி இன்னும் குறைஞ்சி இன்னும் குறைஞ்சி பழைய மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இந்த இவங்களுடைய எண்ணங்கள்லாம் என்ன ஆறது இல்லையா? அந்த மாதிரி இயற்கை அப்படிங்கிறது வந்து அது ஃப்யூச்சரை பற்றி யோசிக்காது. இந்த ஒரு தென்னை மரம் இருக்குது அப்படின்னா அது ஃப்யூச்சரை பற்றி யோசிக்குமான்னா கிடையாது. ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் தான் இருக்கும். நம்ம அப்போ ஒரு காலத்தில் சின்ன மரக்கண்ணாக இருக்கும்பொழுது இங்கே என் மாடு வந்து என்னை முட்டுச்சு அப்படின்னு இல்லாமல் கம்ப்ளைண்ட் பண்ணது இல்லை. அதுக்கு அந்த கம்ப்ளைனிங் மோடும் கிடையாது, யாரையும் கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணமும் கிடையாது, யாரோட யாரும் கம்பேர் பண்ணிக்கவும் மாட்டாங்க. அது வந்த வேலையை அது பாட்டுக்கு பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த நீரை எடுத்துக்கொண்டு வானந்த சூரிய ஒளியில் அது பாட்டுக்கு வளர்ந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நமக்கு ஏன் பண்ண முடியல? Yes John, I am reading this. Hi, morning. Vidya, I couldn't understand in what language. I think it is Malayalam or Telugu, I don't know. So நம்ம தான் வந்து இந்த மாதிரி கம்பேர் பண்ணுறோம், எல்லாரோடையும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Good morning Kandasamy sir. Good morning, good morning. Sunday good morning. கரூரில் இருந்தா ஓகே, குட்.
பகவத்கீதையில் சொன்ன மாதிரி நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு பலனை எதிர்பார்க்காம நம்ம வாழ்க்கையை ஓட்டினாலே ரொம்ப ஆரோக்கியமாகவும் அற்புதமாகவும் கஷ்டங்கள் இல்லாமல் நம்ம வாழ முடியும். Hi, good morning Viji Viji Tillu. Okay, so கிரிவலம் வரும்போதே பார்த்திங்களா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவாங்க. ஐயோ என்ன இது இப்படி இருக்குது, என்ன ரோடு இப்படி இருக்குது, என்ன இப்படி கடை போட்டிருக்காங்க, என்ன இப்படி கமர்ஷியலாக இருக்காங்க அண்ணாமலையார். நம்ம தான் இல்லை, இந்த ஃபாரினர்ஸே நிறைய பேர் நான் பார்ப்பேன். அவங்க நாட்டை விட்டுட்டு இங்கே வந்திருப்பாங்க, அண்ணாமலையாருக்காக வந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நம்மளை தான் திட்டுவாங்க, என்ன இப்படிலாம் இருக்காங்க இந்தியன்ஸு, என்ன இப்படி க ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படின்னா இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுல இருந்த மாதிரியே இருக்கணும்னு யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அமைதியாக இருந்துச்சான், இப்போ வந்து ரொம்ப நாய்ஸியாக இருக்கான், கூட்டமாக இருக்கான், ரொம்ப கமர்ஷியல் ஆயிடுச்சான், அப்படி இப்படின்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் யோசித்து பார்க்கவே மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க இங்கே இந்த ஊரில் வந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆன பொருட்களையோ அவங்கள வந்து ச சந்தோஷமாக கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயங்களை பண்ணுறதுக்கு சில வியாபாரிகள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? ஆனால் கேட்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் உள்ள ஜாமானை தான் கேட்பாங்க. எனக்கு வந்து ப்ராக்கோலி கொடுங்க, ஜுக்கினி கொடுங்க, சீஸ், இந்த சீஸ் வேணும், அந்த சீஸ் வேணும்னு வந்து கேட்பாங்க. ஆனால் கடைகளே வந்திருக்கக்கூடாதான், கமர்ஷியலாக யாரும் பணம் சம்பாதிக்கக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு நோக்கத்தில் இருப்பாங்க. அதுதான் நம்மளும் நிறைய பேர் இப்போ நம்ம நம்ம நாட்டிலே அப்படியே மாறிட்டு வரோம். இது ஏன் அப்படி இருக்கா, அது ஏன் அப்படி இருக்கா, அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்திருக்கிறது அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு. அவரை பாருங்க, அவர் அப்படியே தான் இருக்கார், அவர் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது நூறு வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே நிலையில தான் நிற்கிறார். கோயிலில் கூட அங்கங்கே மாத்துறாங்க, புதுசாக கட்டுவாங்க, புதுப்பிப்பாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மலையாக இருக்கக்கூடிய அந்த சிவனை நம்ம என்னைக்காவது மாற்றத்தில் பார்த்துருக்கோமா? இல்லவே இல்லை, அப்படியே தான் இருக்கார். அப்போது இயற்கையை பார்த்து நம்ம நிறைய கற்றுக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்க கற்றுக்கலாம், கம்பேர் பண்ணாமல் இருக்க கற்றுக்கலாம். கான்ஷியஸாக நம்ம வந்து இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். இயற்கையை பார்த்து, ஒரு செடி கொடிகளை பார்த்து, ஒரு மா நாய்களை பார்த்து. இப்போ வந்து டாக்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னவோ நடக்குது, என்னவோ கோர்ட் சொல்லியிருக்கான்றா, அதுக்கு இப்போ சில பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, சில பேர் வேணான்றாங்க. அதெல்லாம் தேவையில்லாத இது. நம்ம அதான் என்னென்னா, இப்போ வந்து நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா டிவியே வாங்குவோம் பார்க்குறதில்ல நாங்கள். நியூஸ் பேப்பர் வாங்குறதே கிடையாது. எதுக்கு அதில் வாங்குறதுல ஏதோ ஒன்று நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அது மைண்டுக்குள்ளே நாள் முழுக்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதே இது நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு லைவை பார்க்குறீங்க, அருணாச்சலாவை பார்க்குறீங்க, அதை பற்றி ஏதோ படிக்கிறீங்க, கிரிவலம் போகிறவங்கள பற்றி ஏதோ படிக்கிறீங்க. அவங்க வந்து நான் வ மாதத்தில் நூ டெய்லி ஒரு நூறு நாள் சுற்றுறேன், நூற்றி எட்டு நாள் சுற்றுறேன்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க, அதை பார்க்குறீங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படின்னா அதை பற்றியே யோசிப்பீங்க. நீங்கள் வேறு ஏதாவது ஒரு நியூஸை பார்க்குறீங்க. இப்போ நானே சொன்னேன் பாருங்கள் டாக்ஸை பற்றின்னு, அது தேவையே இல்லை தான். நான் நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்லை, டிவி பார்க்குறது இல்லை, நியூஸ் பார்க்குறது இல்லை. இருந்தாலும் இது வந்து இந்த நாய்களை பற்றி வீட்டில் நாங்கள் நாய்கள்லாம் வச்சுருக்கிறதுனால ஏதோ என் கண்ணில் பட்டுச்சு. ஆனால் அதே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது, இது ஏன் இப்படி சொன்னாங்க, இது ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாய்களை பற்றி சுத்தமாக வெறுத்து அவங்கள வந்து எல்லாத்தையும் பிடிச்சி தூக்கி போடுன்னு சொல்கிறத விட மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, நாய்கள் இருந்தால் பக்கத்தில் போகாதீங்க, பசங்க சின்ன பசங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கலாம். பசங்களை எப்படி நீங்கள் ஏன் பக்கத்தில் போகிறாங்க, எப்படி பெட் பண்ணணும், நிறைய இருக்குது விஷயத்துல. அப்படியே மேற்போக்காக ஒன்று நமக்கு பிடிக்கலைன்னா அப்படியே அதை வேரோட அறுத்தெறிஞ்சு தூக்கி போட்டுற முடியாது. நிறைய இடங்கள்ல பார்க்குறோம், மரங்கள் அப்படி வெட்டுறாங்க. எதுக்கு? மரம் வளர்றதுக்கு எவ்வளவு காலம் ஆயிருக்கு, இன்னொரு மரம் வளர்றதுக்கு இன்னும் இருபது முப்பது வருஷம் ஆகும். அது ஏன் வெட்டணும்? அதுக்கு ஆல்டர்னேட்டிவா திங்கிங் என்ன என்ன பண்ணலாம் அப்படின்றதே யோசிக்க மாட்டுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட இதுல பைபாஸ் பண்ணி எப்படி போறது? இப்போ வந்து ஒரு ரோடு பிளாக் ஆயிருக்கு, நடுவில் தோண்டி வச்சிருக்கான்னா அங்கேயே நின்றுட்டு ஐயோ தோண்டி வச்சிருக்கான் தோண்டி வச்சிருக்கான் தோண்டி வச்சிருக்கான்னு அங்கேயேவா நிற்கிறோம். அடுத்தாப்புல குறுக்கு சந்தில் போய் அப்படி சொந்தி போய் இப்படி போய் அப்படி போய் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டோமா? அதே மாதிரி தான் லைஃப். கஷ்டங்கள் இருக்குன்னு அங்கேயே ஸ்டக் ஆயிடாதீங்க. இருக்கு, ஆல்டர்னேட்டிவ் இருக்கு, எல்லாம் நடக்கும். நாய் மேலே தவறுன்னு சொல்ல முடியாதுங்க. அதாவது நாய் அது வந்து வேணும்னு வந்து கடிக்கிறது இல்லை, நல்லா யோசிச்சு பார்க்கணும். நாய் வந்து வேணும்னு யாரையும் கடிக்காது. இப்போ நாங்களே ஒரு பொமரேன், சின்ன பொமரேன் வளர்த்துட்டு இருந்தோம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அது ஒழுங்காக தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்கூல் ரோட்டில் போகிற பசங்க பார்த்தீங்கன்னா அது வந்து நின்றுட்டு அது லொல் லொல்லும்பாங்க, அது ஏதாவது வச்சு த கல்லை தூக்கி போடுவாங்க, எல்லாம் தூக்கி போடுவாங்க. அதுலேருந்து அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பசங்களை பார்த்தாலே ரொம்ப வந்து கற்று கத்துன்னு கத்தும். எங்கள் வீட்டு கெஸ்ட்டு அந்த மாதிரி ஏஜில் பசங்க வந்தாலுமே அது அது வந்து சர்வைவல் மோடில் இருக்குது. நம்ம மனுஷங்களுக்கு தான் வந்து புத்தி கூர்மையை கொடுத்துருக்கான் ஆண்டவன், இது சரி இது தப்புன்னு. அனிமல்ஸுக்கெல்லாம் அது கொடுத்ததே கிடையாது. அவங்க சரின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த கார்பரேஷனாக இருக்கட்டும், முனிசிபாலிட்டியாக இருக்கட்டும், அந்த மாதிரி அந்த ரேபிஸ் வர டைமில் இந்த அவங்க நாய்களை பிடிச்சி அதை கொண்டு போய் எங்கேயோ போய் அடைக்கிறதோ இல்லை கொல்றதோ தவிர அதுங்களுக்கு அப்பப்போ பிடிச்சி ஒரு ரேபிஸ் இன்ஜெக்ஷனை போட்டு விடலாம், அவங்கள கண்ட்ரோல் பண்ணி வைக்கலாம். அதாவது அந்த என்ன சொல்கிறது, ஹீட்டில் வர டைமில் அதுங்க ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் அது அது ஒரு தனியாக ஒரு விங் வச்சு அதை அவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண பார்க்கலாம். இங்கே இப்போ திருவண்ணாமலையில் டாக் ஷெல்டர்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும், ஆர்ட்ஸ் காலேஜுக்கு எய்த்தாப்பில் இருக்குது. அதை நிறுவனவர் வந்து ஒரு வெளிநாட்டவர். ஸ்கூல் பசங்க கடிப்பட்டு செத்ததை பற்றி நான் வந்து அதை பற்றியே நான் பேச வரல. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த நாய்கள் இருக்கிற இடத்துல நம் நம்ம எப்படி அது, அதாவது அவங்களுக்கு வந்து பழக்க வழக்கங்களோ எப்படி அது ஹியூமன்ஸோட பழகிறதுங்கிறதோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. பட் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் இல்லையா நம்ம பசங்களுக்கு. நாய்கள் இருக்கிற இடத்து பக்கம் போகாதீங்க சொல்லலாம். நான் வந்து இது வந்து நல்லதுன்னு சொல்ல வரல, கெட்டதுன்னு சொல்ல வரல. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நியூஸ் பார்க்கறதுனால தான் இப்போ இந்த இவ்வளவு பேசிகிட்டு இருக்கோம். அண்ணாமலையாரை பற்றி பேசுகிறத விட்டுட்டு நாய்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஸோ இதை விட்டுடலாம், அதை அப்படியே போட்டோம். அந்த விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்ல வரேன். மக்களுக்கே வந்து என்ன சொல்கிறது, இதை வந்து பேசுகிறது அர்த்தமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அண்ணாமலையார்கிட்ட வரோம் அப்படின்னாலே அந்த கம்பேரிசனை விட்டுருங்க. அக்கம் பக்கத்தில் நடக்கிறதுக்கு கூட பார்க்காதீங்க. நேராக நீங்கள் பாட்டுக்கு தலையை குனிஞ்சிட்டு அண்ணாமலையார் நாமத்தை சொல்லிட்டு அழகாக கிரிவலம் போயிட்டு முடிந்த வரைக்கும் சைலன்ஸ் சைலன்ஸில் இருந்துட்டு போகலாம். Abhi creative, thank you. உங்களுக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஸோ தேவையில்லாத விஷயங்கள் மைண்டு போக வேணாமேன்னு பார்க்குறேன். அழகாக சூரியன் உதிச்சிருக்காரு. அண்ணாமலையார் அற்புதமாக ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார். எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் ஐஸ்வர்யமும் ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே கொடுக்கணும். அவருடைய அருள் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு நம்ம அண்ணாமலையாரை வேண்டி வணங்கி இந்த அற்புதமான ஞாயிறு காலை பொழுத நம்ம ஆரம்பிக்கலாம்.